ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறாங்க. வேர்ல்டு காம்படிஷன்ஸ்ல எல்லாமே. இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. நம்ம நாட்டில் பல தலைமுறையிலேருந்து ரொம்ப ஏழத்தனம்ன்றது நம்ம கிராமங்கள்ல ஊர்னதுனால நாம ஆட்டம் பாட்டம் விளையாட்டம் எல்லாமே மறந்து போச்சு. நமக்கு எப்படியோ வயிற்றுப்போக்கு பார்க்கறது எவ்வளோ விதமான பாட்டம், களை எடுக்கணும்னு இன்னொரு விதமான பாட்டம் ஆட்டம் இப்படி இருந்தது. அப்படி கொண்டாட்டமா இருந்த ஒரு வாழ்க்கை இப்போ பெரிய ஒரு சுமை மாதிரி கொண்டு போயிருக்கிறோம். இது திருப்பி நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் நாம இந்த நமக்கு இருக்கிற பல விதமான கலை, கலாச்சாரம், விளையாட்டு கொண்டு வரணுன்ற நோக்கத்துல இந்த ஈஷா கிராமோத்சவம். எனக்கு நம்ம கூட கண்ணன் இந்த கம்மியா வளர்த்துனா வயிறு ஃபுல்லாகல, அதிகமாக வளர்த்துனா மார்க்கெட்ல விலை இல்லை. எதுக்குன்னா மார்க்கெட் ஆர்கனைஸ்டாவே இல்லை. இந்த ஒரு தன்மையை கொண்டு வரணுன்றதுக்காக பல படி எடுத்திருக்கிறோம். ஆனா எல்லாத்துக்கும் முக்கியமான நமக்கு தண்ணி கொஞ்சம் பெரிய பிரச்சனை இருக்குது. இது ரேலி ஃபார் ரிவர்ஸ் ஆரம்பிச்சோம். இப்போ அந்த இதுல அந்த ரேலி ஃபார் ரிவர்ஸ் உடைய பாலிசி நீதி ஆயோக்லேருந்து எல்லா ஸ்டேட்க்கு இப்போ நேஷனல் பாலிசியை அனுப்பிட்டாங்க. It is become the official policy. ஒரு 6 ஸ்டேட்ல நாம what is 7 billion 700 கோடி. இப்போ ஒரு 6 மாநிலங்கள்ல 8 வருஷத்துல 700 கோடி மரங்கள் வைக்கிறதுக்கு இப்போ நடக்குது. யுனைடெட் நேஷன்ஸ் கூட ஒரு இது பண்ணி இப்போ டெக்கேட் ஆஃப் ஆக்ஷன் 10 வருஷம், அடுத்த 10 வருஷம் என்ன பண்ணணும் டிராபிக்கல் லேண்ட்ஸ்லன்றதுக்கு யூஎன் கூட பார்ட்னர்ஷிப் இருக்குது, யுஎன்இபி கூட பார்ட்னர்ஷிப் இருக்குது. இப்போ இந்த நோக்கத்துல நம்ம காவேரி பேசின்ல என்ன பண்ணணுன்றதுக்காக தலக்காவேரியிலேருந்து நம்ம டெல்டா வரைக்கும் என்ன பண்ணணுன்றதுக்கோ இப்போ ஒரு ப்ராஜெக்ட், டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது இன்னொரு 4-5 மாதம் ஆகும். அது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் we want to start a Kaveri basin movement. Kaveri பேசின்ல என்ன பண்ணணும்? நம்ம காவேரிக்கு ரொம்ப சண்டை நடக்குது. ஆனா காவேரி பாதி ஆயிடுச்சு. எப்படி இருந்தது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி, அதுல பாதி ஆயிடுச்சு தண்ணி.
சண்டை போடுறதுக்கு ஒன்று இருக்காது, கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா. இதனால காவேரி பேசினுக்காக நம்ம ஒரு ப்ராஜெக்ட் இப்போ போட்டிருக்கிறோம். இது கர்நாடகா கவர்மெண்ட் கூட பேசியிருக்கிறோம். அதே விதமான ப்ராஜெக்ட் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரெடி பண்ணிருக்கிறோம். கொஞ்ச நாள் அது கொடுக்க போறோம். முக்கியமானது என்னன்னா, இந்த மாதிரி நேஷனல் வெல்த் எது இருக்குதோ, பர்டிகுலரா நம்ம தண்ணிக்கு சம்பந்தப்பட்டது, எனது உனதுன்னு இல்லை, அது முழுமையை காப்பாற்றினாதான் ரெண்டு பேருக்கு இருக்குது, இல்லைன்னா யாருக்கும் கிடையாது. இப்படி ஆயிடும். இந்த நோக்கத்துல செயல் நடந்திருக்குது. இந்த ரூரல் ரெஜுவினேஷன்ன்றது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ரைத்தர் ரொம்ப திறமையான ரைத்தர். இது ஒன்றும் புதுசாக வந்தது இல்லை. நமக்கு நம்ம நாட்டில் ஒரு 12,000 வருடங்கள்லேருந்து விவசாயம் பண்ண அனுபவம் இருக்குது நமக்கு. இது ஒன்றும் சாமானியமான விஷயம் இல்லை. உலகத்துல விவசாயம்னு என்னன்னு யாரும் கேள்விப்பட்டதில்லை. அந்த டைம்ல நாம் இங்க விவசாயம் பண்ணிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு திறமை, ஒரு அறிவு நமக்குள்ள இருக்குது. ஆனா இது நம்ம ஆர்கனைஸ் பண்ணலைன்னா இது இப்படியே போலா போயிடும். இப்ப நீங்க போய் விவசாயிகிட்ட கேட்டீங்கன்னா எவ்வளவு பேர் அவங்க குழந்தை விவசாயத்தை போகணும்னு நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா 2% கூட இல்லை. என்ன சொல்லுங்க, நீங்க பெரியவங்க இருக்கீங்க, அப்படிதானே?